ஆழி பேரலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் சுனாமி தாக்குதலின் 19வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. கடலூரில் சுனாமியில் பலியானவர்களுக்கு மீனவ மக்கள் கடலில் பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணதாசனிடம் கேட்டு வரலாம். கண்ணதாசன், வரலாற்றில் ஒரு பெருந்துயரம் நிகழ்ந்த நாள் இன்று. அதில் உயிரிழந்தவர்களுக்கு பொதுமக்களும் சரி மீனவர்களும் சரி எப்படியாக தங்களது நினைவஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க, முழுமையான விவரங்கள்.
கடலூரில் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொண்ட சுனாமி ஏற்பட்டதின் 19ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி சுமத்ரா தீவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இந்தியா, இலங்கை, இந்தோனேசியா ஆகிய நாடுகளின் கடலோர மாவட்டங்களில் சுனாமி பேரலை தாக்கியது. தமிழகத்தில் இந்த சுனாமி தாக்குதலில் 13 கடற்கரை மாவட்டங்கள் பெரிதும் சேதத்தை சந்தித்தன. இப்பேரலையில் சிக்கி கடலூர் மாவட்டத்தில் 617 பேர் உயிரிழந்தனர், 40 பேர் மாயமாகினர். கடலூர் கிராமங்களே மொத்தமாக அழிந்தன. இப்பேரலையால் ஏற்பட்ட துயரத்திலிருந்து கடலோர மாவட்டங்கள் இன்னும் மீளவில்லை. இதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் சுனாமி நினைவு தினம் கடலோர மாவட்டங்களில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு 19ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் கடலூர் முதுநகர் சிங்காரத்தோப்பு மற்றும் தேவனாம்பட்டினம் கடற்கரை நோக்கி மலர்கள் பால் குடத்துடன் மௌன பேரணியாக சென்று கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பெண்கள் தாங்கள் கொண்டு சென்ற பால் குடத்தை கடலில் கலக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அஞ்சலி செலுத்தும் போது பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதில் கடலூர் மாவட்ட மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் உள்ள சுனாமி நினைவு தூணிலும் அனைத்து கட்சியினரும், தன்னார்வ அமைப்பினரும், சமூக ஆர்வலர்களும், பொதுமக்களும் இந்த நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகின்றனர். இன்று ஒரு இந்த சுனாமி நினைவு தினம் என்பது மீனவர்களுக்கு ஒரு கருப்பு தினம் என்பதால் கடலூர் மாவட்டத்தில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. மேலும் பல்வேறு இடங்களில் சுனாமியால் இருந்தவர்கள் நினைவுகளுக்கு சென்று தற்போது இந்த சோக நினைவை நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது.
நன்றி கண்ணதாசன், விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.